நாட்டு சுதந்திரத்தை முன்வைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் தொடங்கப்பட்ட NationalHerald பத்திரிகை associated journals limited A J L எனும் நிறுவனத்தின் கீழ் இயங்கியது. இந்த பத்திரிகையை உருவாக்குவதற்கான நிதியில் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட இந்தியர்கள் பங்களித்தார்கள். பொதுமக்களின் பங்களிப்பில் உருவான பத்திரிகை என்ற பெருமை இருந்தாலும் காலப்போக்கில் பத்திரிகையின் நிர்வாகமும் முடிவெடுக்கும் உரிமையும் முழுவதும் congress தலைமையிடம் சென்று சேர்ந்துவிட்டது. சுதந்திர போராட்ட காலகட்டத்தில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த பத்திரிகை பின்னர் அரசியல் மாற்றங்களும் நிதி பிரச்சனைகளிலும் காரணமாக செயல்பாட்டில் சிரமம் அடைந்து இறுதியில் இரண்டாயிரத்தி எட்டில் முற்றிலுமாக மூடப்பட்டது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி பத்தில் யங் india எனும் புதிய நிறுவனத்தை SoniyaGandhi மற்றும் rahulgandhi இணைந்து தொடங்கினர். இதன்பின் இரண்டாயிரத்தி பதினொன்றில் congress கட்சி சார்பில் ஏ ஜே எல் நிறுவனத்திற்கு தொண்ணூறு புள்ளி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் கடன் வழங்கியது. ஆனால் ஏ ஜே எல் அந்த கடனை திருப்பி செலுத்தவில்லை. இதனை காரணமாக்கி congress கட்சி தன்னிடம் உள்ள தொண்ணூறு கோடி ரூபாய் கடனை வசூலிக்கும் உரிமையை யங் india நிறுவனத்திற்கு வெறும் ஐம்பது லட்சம் ரூபாய் பெறுமதிக்கு ஒப்படைத்தது. இந்த பரிமாற்றம் நடந்த உடனே ஏ ஜே எல் நிறுவனத்தின் பல்லாயிரக்கணக்கான கோடி சொத்துக்கள் யங் india நிறுவனத்தின் கட்டுப்பாட்டுக்கு மாறின. இந்த நிலையில்தான் தற்போது NationalHerald வழக்கில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் புகாரின் பேரில் congress மூத்த தலைவர் சோனியா, congress எம்பி rahulgandhi உட்பட ஆறு பேர் மீது டில்லி பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் புதிதாக எஃப் ஐ ஆர் பதிவு செய்துள்ளனர். congress மூத்த தலைவர்கள் பலரும் இந்த நிறுவனத்தில் இயக்குநர்களாக உள்ளனர். ஏ ஜே எல் நிறுவனத்தின் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை பறிக்கும் வகையில் இந்த பரிவர்த்தனை நடந்ததாக பாஜக மூத்த தலைவர் சுப்பிரமணியன் சுவாமி இரண்டாயிரத்தி பதினான்கில் வழக்கு தொடர்ந்தார். இதை மாஜிஸ்திரேட் நீதிமன்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஏற்றுக்கொண்டது. இதில் நடந்துள்ள பண மோசடி தொடர்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அமலாக்கத்துறை முறைப்படி வழக்கு பதிவு செய்து விசாரிக்கிறது. இது தொடர்பாக எழுநூத்தி ஐம்பத்தி ஓரு கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கி வைத்துள்ளது. சமீபத்தில் இந்த வழக்கில் சோனியா, ராகுல் உள்ளிட்டோர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. டில்லியில் உள்ள சிறப்பு நீதிமன்றம் விசாரணை நடத்தி வருகிறது. தற்போது சோனியா, ராகுலுக்கு புதிய சிக்கல் ஏற்பட்டுள்ளது. குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யும் அளவு வந்துவிட்டது. போபர்ஸ் வழக்குக்கு பின் சோனியா குடும்பம் சந்திக்கும் மிகப்பெரிய மோசடி இதுதான். இங்கேதான் பெரும் எச்சரிக்கை எழுகின்றது. இந்த வழக்கில் விசாரணை நடத்திய அமலாக்கத்துறை அதிகாரிகள் புகாரின் பேரில் congress மூத்த தலைவர் சோனியா, congress எம்பி ராகுல் உள்பட ஆறு பேர் மீது டில்லி பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் புதிதாக எஃப் ஐ ஆர் பதிவு செய்துள்ளனர். இது தொடர்பாக பாஜகவின் செய்தி தொடர்பாளர் ஷெஷாத் பூனவல்லா கூறியதாவது: NationalHerald வழக்கு நீதிமன்றத்தில் உள்ளது. இந்த வழக்கில் ராகுல், சோனியாவுக்கு நீதிமன்றம் நிவாரணம் அளிக்கவில்லை. congress கட்சியில் உள்ளவர்கள் ஊழல் செய்கின்றனர். ஊழலுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட்டால் பாதிக்கப்பட்டவர்கள் போல் பேசுகின்றனர். இது அடக்குமுறை என்று நினைக்கிறார்கள். இவ்வாறு ஷெஷாத் பூனவல்லா தெரிவித்தார்.